வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Sixty plus advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது we care hair and skin clinic தான்.
ஏற்கனவே வந்து இந்த விபத்துக்கு அதிகப்படியான காப்பீட்டு தொகை வர்ற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை டாடா நிறுவனம் செஞ்சிருக்காங்கன்றதெல்லாம் பேசுறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் குரோர்ஸுக்கு அவங்க இன்சூர் பண்ணி வச்சிருக்காங்க ஏர்கிராஃப்ட்டுக்கு. பொதுவா அந்த மான்ட்ரியல் கன்வென்ஷன்ஸ் படி ஒரு விபத்து நடந்ததுன்னா one point seven five crores வரைக்கும் நம்ம இழப்பீடு வாங்க முடியும். டாட்டாவோட ஷேர் வீழ்ச்சி பெருசா கீழே வந்திருக்கு.
இதுல உண்மையாவே SCAM நடந்திருக்கா?
இப்போ வந்து ஒரு முந்நூறு ஃபேமிலிக்கு நீங்க ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி ரூபா தான் வருது. ஆனா நீங்க கிளைம் போறது வந்து மான்ட்ரியல் இன்சூரன்ஸ்ல மூவாயிரத்தி முப்பது கோடி சொல்றாங்க. அதை தான் ஸ்கேம்னு சொல்றாங்க.
இப்போ ஒரு நபர் உயிரிழந்திருக்காங்க அந்த விமானத்துல பயணம் செய்தவங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை என்னவா இருக்கும்?
சார், இப்போ இந்த விமானத்துல பயணித்தவங்க எல்லாருமே காப்பீடு எடுக்கல. இருந்தாலும் ஒரு கோடி எழுபத்தஞ்சு எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டா வந்துரும்.
இவ்வளவு பெரிய தொகையை உடனடியாவே அதை கொடுக்கணும், அதுல காலதாமதம் ஆகும் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னவா இருக்கு?
சோ எல்லா ப்ரொசீஜர்ஸுமே ஃபாஸ்டா தான் இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் கிளைம் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருக்காங்க. சோ அதுல வந்து எந்த ஒரு டிலேயும் இல்ல இருக்காது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு நிதி ஆலோசகர் திரு செந்தில்குமார் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த அகமதாபாத்தில் விமான விபத்து, அதை தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக டாடா நிறுவனம் வந்து இந்த விபத்துல இறந்தவர்களுக்கு இழப்பீடு தர்றோம் அப்படின்றதையும் அவங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க. ஒரு கோடி, அதுக்கப்புறம் அவங்க அதிகப்படியா தருவோம் அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ இந்த இழப்பீடு, குறிப்பா விமான விபத்துல விமானத்திற்கான காப்பீடுன்னு பேசும்போது ஏற்கனவே வந்து இந்த விபத்துக்கு அதிகப்படியான காப்பீட்டு தொகை வர்ற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை டாடா நிறுவனம் செஞ்சிருக்காங்கன்றதெல்லாம் பேசுறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? அதனுடைய பின்னணி பத்தி சொல்லுங்க சார்.
சார், பொதுவா இன்சூரன்ஸ் வந்து ஏர்கிராஃப்டுக்கு வந்து ஏர்கிராஃப்ட் மெஷினரிக்கு வந்து ஹல் இன்சூரன்ஸ் அப்படிம்பாங்க. இந்த ஹல் இன்சூரன்ஸ் அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்டோட உபகரணத்துக்கு உண்டான இன்சூரன்ஸ். ஏர் இந்தியா வந்து நம்ம எடுத்த தகவல் படி Times of India one point six lakhs குரோர்ஸுக்கு அவங்க இன்சூர் பண்ணி வச்சிருக்காங்க ஏர்கிராஃப்டுக்கு. இது வந்து ஹல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற. பயணிகளுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. அது வந்து மான்ட்ரியல் கன்வென்ஷனல் ஒரு ஆக்ட். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நம்ம வந்து சைன் பண்ணிருக்கோம். இதுல நூத்தி முப்பது கண்ட்ரிஸ் இருக்கு. அதுல இந்தியாவும் ஒரு ஒரு கண்ட்ரியா இருக்கு. சோ இதுபடி ஆஹ் அதுலயும் நம்ம வந்து இன்சூர் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இதை தாண்டி க்ரூ மெம்பருக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. நம்ம விமான பயணம் பண்ணுவோம்ல, அதுலயும் நமக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. பொதுவா நாலு விதமா ஒரு ஏர்கிராஃப்ட் இன்சூரன்ஸ் இருக்கு. ஒன்னு ஹல்லுங்கிறாங்க, அது வந்து உபகரணத்துக்கு. ரெண்டாவது நம்மளோட விபத்து காப்பீடு லிமிடெட் லயபிலிட்டிக்கு உண்டான இன்சூரன்ஸ். க்ரூ மெம்பர் தனியா இன்சூரன்ஸ் போடலாம், நம்ம டிக்கெட்டுக்கு தனியா ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பொதுவா அந்த மான்ட்ரியல் கன்வென்ஷன்ஸ் படி ஒரு விபத்து நடந்ததுன்னா one point seven five crores வரைக்கும் நம்ம இழப்பீடு வாங்க முடியும். நம்ம ஏர் டிக்கெட் இன்சூரன்ஸ் இல்லாம ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் நம்ம வாங்க முடியும். அது இல்லாம டாடா நிறுவனம் வந்து ஒரு கோடி ரூபா வந்து ஒவ்வொரு தனிநபருக்கும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மான்டேரியல் கன்வென்ஷன்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, நாலாயிரம் கோடி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா இந்தியா வந்து இதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த டேமேஜ் காஸ்ட் அப்படின்னா அந்த ஏர்கிராப்டுக்காக ஆயிரத்தி எண்பத்தஞ்சு கோடி வந்து கிளைம் பண்ற போறதா ஒரு தகவல் இருக்கு. மான்டேரியல் இன்சூரன்ஸ்ல மூவாயிரத்தி முப்பது கோடி ரூபா கிளைம் பண்ண போற சொல்றாங்க. இது இதை சேர்த்து தான் உங்களுக்கு வந்து நாலாயிரம் கோடி சொல்றாங்க. ஒண்ணு அந்த விமானத்துக்கு உண்டான ஒரு ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி, அது போக நம்ம பேசஞ்சருக்காக ஒரு மூவாயிரத்தி முப்பது கோடி வந்து கிளைம் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சோ இப்போ இப்ப நிறைய கேள்விகள் வருது. இப்போ வந்து இவ்வளோ கிளைம் பண்றாங்க, ஆனா வந்து ஒரு one point seven lakh crores கொடுக்குறாங்க, ஒரு தனியா ஒரு கோடி தான் கொடுக்குறாங்க. இதை தான் நிறைய சேனல்ஸ்ல ஸ்கேமு ஸ்கேமு ஸ்கேமுங்கிறாங்க. ஸோ இதனால டாட்டாவோட ஷேர் வீழ்ச்சி பெருசா கீழே வந்திருக்கு. டாடா வந்து இன்சூரன்ஸ் பெருசா பண்ணி வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு குறியீடு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஏர்கிராப்டுக்கு வந்து எட்நூறு கோடியில இருந்து எட்நூத்தி ஐம்பது கோடி இன்சூரன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு போயிங்க்கு வந்து நம்ம ஒன்பதாயிரம் கோடி, ஒரு செகண்ட் ஹேண்ட் ஏர்கிராப்டுக்கு ஏழாயிரம் கோடி வரைக்கும் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே. இப்ப இதுல நீங்க சொன்ன மாதிரி SCAM அப்படின்னு பேசுறாங்கல்ல, இதுல உண்மையாவே SCAM நடந்திருக்கா? ஸ்கேம்னா அது என்ன சார்? எதை பாயிண்ட் அவுட் பண்றாங்க?
இது SCAM அப்படிங்கும்போது வரலாறு காணாத அளவுக்கு இவங்க வந்து கிளைம் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இப்ப யாருமே எதிர்பார்க்கல நமக்கு வந்து இவ்வளோ கிளைம், ஆஸ் பர் நார்ம்ஸ் தான் அவங்க கிளைம் பண்றாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து இது வந்து ஒரு SCAM அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வரப்போற ஆண்டுகள்ல உங்களுக்கு காப்பீடு தொகை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்தியா ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா அஃபெக்ட் ஆகாது. நம்மளோட கிளைம் ஃபுல்லா யார் செட்டில் பண்றாங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வந்து லண்டனை நோக்கி தான் நம்ம வந்து இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ செட்டில்மெண்ட் வந்து லண்டன்ல இருந்து தான், லண்டன்ல இருக்க இன்சூரன்ஸ் கம்பெனி தான் நமக்கு தருவாங்க.
அப்ப அது ஸ்கேம்னு சொல்றது வந்து எக்ஸாசரேட் பண்ணி சொல்றாங்க. அப்படி ஸ்கேம்னு ஒண்ணு கிடையாது இதுல.
SCAM நீங்க கணக்கு வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி தான் டாட்டாக்கு செலவு வரும். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி அந்த அமௌண்ட் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத தான் நம்ம ஸ்கேமா எல்லா சேனல்ஸும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம டாடா வந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒரு நல்ல நற்பெயர் பெற்ற நிறுவனம். ஸோ அவங்க அந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ஃபியூச்சர்ல கிளைம் கொடுக்கலாம். இப்போ இதை வந்து அடிஷ்னலா அந்த ஏர்கிராஃப்டுக்கு அடிஷ்னலா மத்த ஏதாவது மேம்பாட்டுக்கு செலவு பண்ணலாம். டாடா வந்து ஃபியூச்சரா ஃபியூச்சர்ல இன்னும் கொஞ்சம் அந்த தொகையை ஏத்தி கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு முந்நூறு ஃபேமிலிக்கு நீங்க ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி ரூபா தான் வருது. ஆனா நீங்க கிளைம் போறது வந்து மான்ட்ரியல் இன்சூரன்ஸ்ல மூவாயிரத்தி முப்பது கோடி சொல்றாங்க. அதை தான் ஸ்கேம்னு சொல்றாங்க. இது அவங்க நிர்வாகம் தான் முடிவெடுக்கும் சார்.
சரி, இப்ப எனக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க. இப்போ வந்து அ TATA நிறுவனம் ஒரு கோடி ரூபாய் வந்து உயிரிழந்தவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த காப்பீட்டின் அடிப்படையில தானா, இல்ல அது முழுக்க முழுக்க TATA நிறுவனம் தரக்கூடிய ஒரு கோடியா? இன்னொன்னு, இப்ப இன்சூரன்ஸ்ல இருந்து உயிரிழந்தவங்களுக்கு எவ்வளவு போகும்? அப்போ ஒரு நபர் உயிரிழந்திருக்காங்க அந்த விமானத்துல பயணம் செய்தவங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை என்னவா இருக்கும்?
பொதுவா அந்த மான்டேரியல் கன்வென்ஷன்ஸ் படி உங்களுக்கு வந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் வந்துரும். அது போக ஒரு கோடி ரூபாய் டாடா கொடுக்குறாங்க. சோ ரெண்டு கோடி ரூபாய் எழுபத்தஞ்சு ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு ரெண்டு ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு ஒவ்வொரு நபருக்கும் நமக்கு இந்த காப்பீடு கிடைக்கும் சார்.
ஓகே. இந்த விமான விபத்துல உயிரிழந்த, அதாவது பயணிகள் தவிர்த்து இன்னும் சில பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான தொகையும் தான் TATA அறிவிச்சிருக்காங்களா?
சார் TATA வந்து அது வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்ல வருது சார். இப்போ இருநூத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு வந்து இங்க கொடுத்துடுறாங்க. அது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ். நீங்க கோர்ட் மூலமா நீங்க என்னென்ன டெத் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து ஆஹ் அது அந்த கிளைமும் நீங்க வாங்கிக்கலாம் சார். மோர் ஓவர் TATA வந்து கிரவுண்ட் லெவல்ல இறங்கி சொல் இறங்கிட்டு நிறைய இந்த ஒரு கோடி ரூபாங்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்குது சார்.
இப்ப இதெல்லாம் தாண்டி சார், ஒரு ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்றத நம்ம பேசுவோம். இந்த விமான விபத்து ஒரு பக்கம், இதை ஒட்டி நம்ம இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு நம்ம பேசும்போது விமானத்துல ஒரு பயணம் செய்வதற்கான ஒரு பயணச்சீட்டு எடுக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அதுல இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது ஆட் ஆகுமா? இல்ல நம்ம மற்ற பயணங்கள் இருக்கு, இப்போ உதாரணத்துக்கு பேருந்துல நம்ம போறோமோ இல்ல ரயில்ல போறோமோ, அப்போ அடிஷ்னலா நம்ம வந்து பே பண்றோம் இன்சூரன்ஸ்க்கு சேர்த்தி. அப்படிதான் விமானத்திலையும் அந்த பயணத்துக்கான காப்பீடு நம்ம தான் எடுத்துக்கணுமா?
சார் இப்போ இந்த விமானத்துல பயணித்தவங்க எல்லாருமே காப்பீடு எடுக்கல, இருந்தாலும் ஒரு கோடி எழுபத்தஞ்சு எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டா வந்துரும். இப்போ நீங்க தனிநபரா உங்களுக்கு காப்பீடும் எடுத்துக்கலாம், இது ஒரு ஆப்ஷன் தான். நம்ம அந்த நூத்தி முப்பது கண்ட்ரி மான்டேரியல் கன்வென்ஷன்ஸ் நம்ம சைன் பண்ணனால நமக்கு வந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஒவ்வொரு தனிநபருக்கும் வரும். நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கலையோ எடுக்கலையோ, இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க எடுக்கல, விமானத்துல பயணிச்சாலே உங்களுக்கு ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரும். இது போக TATA வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்ப இது இல்லாம நான் இதுக்கு முன்னாடி சொன்னது போல குரூவுக்கு தனியா இன்சூரன்ஸ், அந்த விமானத்தை இயக்குற அந்த குரூ மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களா அவங்களுக்கு தனியா இன்சூரன்ஸ் இருக்கு. நீங்க டிக்கெட் வாங்கும் போதும் நீங்க இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரயில் பயணத்தை பொதுவா நம்ம ரயில் பயணத்தின் போது ரயில் ஏதாவது ரீசெண்டா நம்ம ஆக்சிடென்ட் எல்லாம் பார்த்திருந்தோம். கவர்மெண்ட் தனியா அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் கொடுக்குறாங்க. அது இல்லாம நீங்க வந்து நீங்க புக் பண்ணும்போது நீங்க இன்சூரன்ஸ் எடுக்க விரும்புறீங்களா, ஒரு ஐம்பது காசு தேவைப்படுது, ஒரு ரூபா தேவைப்படுது, அது பயணங்களுக்கு நீங்க விமான பயணமா இருந்தாலும் சரி, ரயில்வே பயணமா இருந்தாலும் சரி, ஈவன் நீங்க வந்து பஸ் பயணமா இருந்தாலும் நீங்க தனியா கூட இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம்.
இப்ப இந்த விமானத்தொட்டியே பேசும்போது கடந்த காலங்கள்ல குறிப்பாக இந்த விமானத்துக்கு வந்து அ அந்த காப்பீட்டு தொகை அதிகமா வரணுன்றதுக்காக இவங்க பிரீமியம் தொகை வந்து அதிகமா கட்டியிருக்காங்க. அது ஒரு சந்தேகத்தை கிளப்புது அப்படின்லாம் பேசுறாங்க. அதனுடைய நிலைத்தன்மை என்னவா இருக்கு?
சார், இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் TATA வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்கு சார். ஸோ அதனால நம்ம யாருமே ஒருத்தர் உயிர் இழப்பாங்க, நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எடுக்க மாட்டோம். ரீசெண்டா தான் நம்ம அவங்க இன்சூரன்ஸ் தொகைகள் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஏர் இந்தியா கையில இருந்து இப்பதான் TATA கைக்கு வருது. அவங்க ப்ராப்பரா இன்சூரன்ஸ் நியூ இன்சூரன்ஸ் வந்து ஹெவியர் அமௌண்ட் தான் போட்டிருப்பாங்க. அதாவது விமானத்தை பொறுத்த வரைக்கும் விமான பாகங்களுக்கான ஒரு இன்சூரன்ஸ், நம்ம அதுல பயணிக்கிறவங்களுக்காக ஒரு இன்சூரன்ஸ், இந்த ரெண்டு இன்சூரன்ஸ் இருக்கனால அதுக்கு மட்டுமே அவங்க வந்து ஆயிரத்தி எண்பத்து கோடி கிளைம் பண்றாங்க. பயணிகளுக்கு ஒரு மூவாயிரம் கோடி கிளைம் பண்றாங்க. சோ இதுதான் நாலாயிரம் கோடியா இருக்கும்
இது இதுல வந்து அவங்களுக்கு திரும்ப இந்த பணத்தை வந்து கொடுக்கறதுல வந்து சில சிக்கல் இருக்கு அப்படின்னு இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்றாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய தொகையை உடனடியாவே அதை கொடுக்கணும், அதுல காலதாமதம் ஆகும் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னவா இருக்கு?
சார்? அதனாலதான் இவங்க இமீடியட்டா ஒரு குரோர்ஸ் கொடுத்துட்டாங்களே சார். இப்போ டைம் டிலே இல்லாம ஒரு கோடி ரூபாய் ஈஸியா எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்கும் ஒரு கோடி கொடுத்துட்டாங்க. மத்த இது வந்து ஆக்சுவல் ப்ரொசீஜர்ஸ் படி சீக்கிரம் கிளைம் ஆகும். நம்ம பிரதமரே வந்து விசிட் பண்ணிருக்காங்க. சோ எல்லா ப்ரொசீஜர்ஸுமே ஃபாஸ்டா தான் இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் கிளைம் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருக்காங்க. சோ அதுல வந்து எந்த ஒரு டிலேயும் இல்ல இருக்காது.
இப்போ பயண சமயத்துல இன்சூரன்ஸ் எடுக்கிறது எவ்வளவு அவசியமா இருக்கு? ஏன்னா யாருமே வந்து ஆஹ் நம்ம இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா இன்சூரன்ஸ் எடுக்கிறது எவ்வளவு அவசியமா இருக்கு?
நீங்க ஒரு ரயில்வே டிக்கெட்டும் எடுக்கும்போது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ தான் வருது. நீங்க வந்து பஸ் பயணத்தின் போது ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ தான் வருது. இது எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை சார்ந்து இருக்க குடும்பத்துக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அந்த கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. உங்க குடும்பத்தை அது தற்காத்துக்கும். இப்ப நம்ம நாளைக்கு நான் இருக்கிறேன்னா சொல்ல முடியாது. நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் கார் எடுத்துட்டு போறேன், எதுவுமே நிச்சயம் இல்லை. ஸோ இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது பிரயாணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு இன்னைக்கு இருக்கிற கால சூழல்ல.
அதோட ரேஷியோ அப்படின்றதெல்லாம் உண்டா சார்? இப்போ நம்ம கூடுதலா வந்து பிரீமியம் செலுத்த முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ் டிக்கெட் நம்ம புக் பண்றோம் அப்படின்னா அதுல ஒரு பதினஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் நீங்க வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்குங்கன்ற மாதிரி அதுல வந்து ஒரு கால்குலேஷன்றது இருக்கு டிஃபால்ட்டா. அதை தாண்டியுமே நம்ம வந்து அதை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம அதை இன்னும் அனலைஸ் பண்ணி பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டா
சார்? தற்சமயம் அது இல்ல. இன்னும் வருங்காலத்துல இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது இந்த மாதிரி வர அதிகமான இது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்.
சார், இப்ப இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு பேசும்போது இது எல்லாமே ப்ராப்பரா தான் இருக்கு, இதுல வேற எந்த ஏமாற்றும் வேலை இல்லை, SCAM கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல அப்படியான வேலைகளும் நடக்குதா?
சார்? இப்போ இந்த கடந்த நாலாண்டுல ஐந்து ஆண்டுல நடந்த ஸ்கேம்ஸ், ஒரு சில ஸ்கேம்ஸ் நாங்க ஒரு எடுத்து வச்சிருக்கோம் சார். இப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, நான் ஐஆர்டிஏ எம்ப்ளாயி, எல்ஐசி எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மூணு லட்சம் போனஸ் வருது, நாலு லட்சம் போனஸ் வருது, நீங்க எனக்கு பிரீமியம் கொடுங்க பிரீமியம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்கேம்லயே ஒரு இருநூறு கோடி ரூபாய் திரட்டி மக்களை ஏமாத்திருக்காங்க. அது ஒரு SCAM சார். இப்போ பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டி போடுற கிளைண்ட்டுக்கு யூலிப் பாலிசி, அதாவது வயசான சீனியர் சிட்டிசனுக்கு ரெக்கரிங் டெபாசிட் போடுறவங்களை கொண்டு போய் நம்ம யூலிப்னு போட்டு ஒரு பெரிய SCAM நடந்திருக்கு சார். ஒரு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ நமக்கு இப்போ இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கம்மியா தான் கிடைக்கும், கம்மியா கம்மியா வேணும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நிறைய இடத்த அப்ரோச் பண்றாங்க. அந்த மாதிரி அப்ரோச் பண்ணும்போது ஆஹ் வாட்ஸ்அப்ல வந்து ஒரு கம்பெனிக்காரன் என்ன சொல்றான்னா, டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறேன் அப்படிங்கிற விளம்பரத்தை பார்த்து போடுறாங்க. ஆஹ் அந்த டிஸ்கவுண்ட்டுக்காகவும் இன்சூரன்ஸ், அந்த டிஸ்கவுண்ட்டை நம்பி இன்சூரன்ஸ் பே பண்றாங்க. ஒன்ஸ் ஆக்சிடென்ட் நடக்கும்போது அது ஃபேக் இன்சூரன்ஸ்னு நம்ம தெரியுது, அதுக்கு உண்டான கிளைம் வர்றது இல்லைங்க. சோ இப்போ இன்னொரு விதமான கிளைம் சார், ஹஸ்பண்ட் உயிரோடு இருக்கிறாரு, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு அம்மா வந்து one point four crores claim பண்ணுது. அப்ப ஆஃப்டர் அந்த கிளைம் போறதுக்கு முன்னாடி அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒரு ஃபேக் கிளைம், அது ஒரு நெக்லிஜிபிள் ஆகுது. இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க என்னென்ன ஃபேக் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, டாக்டரும் ஆஹ் அந்த ஹாஸ்பிட்டலும் டைஅப் வச்சு ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வந்து கிளைம் கிளைம் பண்றாங்க. ஆடிட் பண்ணும்போது தான் தெரியுது அங்க நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கு, அப்படி ஒரு இன்சிடென்டே நடக்கல, ஃபேக் கிளைம் நடக்குது அப்படின்னு. அது ஒரு ஃபேக் ஃப்ராட் வந்து ரீசெண்டா நடந்தது. இது இல்லாம பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒருத்தர் வந்து ஒரே கார் நாலு இன்சூரன்ஸ் கம்பெனில இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு நாலு இன்சூரன்ஸ் கம்பெனியும் கிளைம் வாங்கியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி மக்களும் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்கு நம்ம ஸ்கேமர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் இன்சூரன்ஸை யூஸ் பண்ணி SCAM பண்ண, இதெல்லாம் தான் இப்போ கட தொடர்ச்சியா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நடந்த ஸ்கேமுங்க.
இல்ல, இப்போ ஒரு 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 நபர் வந்து இரண்டு அ இடத்துல வந்து இன்சூரன்ஸ் போடுறதுன்றதே SCAM தானா?
சார் ஒரு இடத்துல மட்டும் தான் சார் கிளைம் வரும். நீங்க வந்து இப்ப ரீசெண்டா ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து நீங்க ஆஹ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு நாலு கம்பெனில எடுத்திருந்தாலும் ஒரு இடத்துல தான் ஐஆர்டிஏ கிளைம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ல நம்ம வாங்குறோன்றது SCAM தான்.
ஆமா சார். கொரோனாக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உயிரின் மதிப்பு, இன்சூரன்ஸ் பத்தி நிறைய தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹெல்த் இன்சூரன்ஸ் பக்கத்துல நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வந்து பிரயாணத்துக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்ததுக்கு அப்புறம் பிரயாணத்துக்கு நம்ம அதிகப்படியா முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது இந்த விபத்து மூலமா நமக்கு தெரிய தெரியப்படுது.
அ நன்றி சார். நிறைய இன்புட்ஸ் கொடுத்திருக்கீங்க. நிச்சயமா பார்க்கிறவங்களுக்கும் இந்த இன்சூரன்ஸ் பத்தின ஒரு புரிதல் இன்னுமே அதிகமா உண்டாகும் அப்படின்றத நம்புறோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
வணக்கம் சார், thank you.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Sixty plus advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது we care hair and skin clinic தான்.